அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். ஜாதகம் ஒருத்தருக்கு சாதகமா இருக்கா இல்ல பாதகமா இருக்கா அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? சாதகம்னா என்ன, பாதகம்னா என்ன அப்படின்னா, நீங்க எந்த ராசி எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். உங்க லக்னத்துக்கு 5, 9 அதிபதிகள் யோகாதிபதிகள், அவர்கள் எப்பொழுதுமே நல்ல பலனை செய்வார்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்துல லக்னத்துக்கு 6, 8, 12 அதிபதிகள் பிரச்சனையை கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். 6ஆம் அதிபதி ரோகாதிபதி, 8ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி, 12ஆம் அதிபதி விரையாதிபதி. அப்போ ஒரு ஜாதகத்துல 5, 9 அதிபதிகள் நல்ல பலனையும் 6, 8, 12 அதிபதிகள் தீய பலனையும் தருவார்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒவ்வொரு லக்னத்துக்குமே 6, 8, 12 அதிபதிகள் பிரச்சனைக்குரியவங்க அப்படிங்கிறதான் கான்செப்ட். 5, 9 அதிபதிகள் நன்மையை தருவாங்கிறதான் கான்செப்ட். இப்போ 6, 8, 12 அதிபதிகள் வலுவா இருக்கிறாங்க ஒரு ஜாதகத்துல, 5, 9 அதிபதிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா இந்த பாதிக்கப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பா 5, 9 அதிபதிகள் நல்ல பலனை செய்ய முடியாது. காரணம் என்னன்னா அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. 6, 8, 12 அதிபதிகள் கெட்டு போகணும், ஆனா அவங்க வலுவா இருக்காங்க. இப்போ இந்த தசா புத்தி நடக்குதுன்னு வச்சு, அதாவது 5, 9 அதிபதிகளுடைய தசை 6, 8, 12 அதிபதிகளுடைய புத்தி நடக்கும் பொழுது இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, நிச்சயமா யோகாதிபதி தசையில பிரச்சனைக்குரிய புத்தி வந்து நல்ல பலனை தராது, தீய பலனைத்தான் தரும். இதுல 6, 8, 12 அதிபதிகள் ஆட்சியாகவோ உச்சமாகவோ வலுவாகவோ இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்தாலுமே அவர்கள் திரிசூன்யமாகவோ வக்ரமாகவோ இருந்தால் கண்டிப்பா தீய பலன்களை தரமாட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். மாறாக 5, 9 அதிபதிகள் பாதிக்கப்பட்டு அவர்களும் வக்ரமாய் இருந்தால் நல்ல பலனை தருவார்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப ஒரு யோகத்தை தரக்கூடிய கிரகம் கெட்டு போயிருந்தாலும் அது எந்த டைப்ல இருக்குன்னு பார்த்துட்டு நன்மை தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. 6, 8, 12 அதிபதிகள் கெட்டு போயிருக்கணும், ஆனால் அவர்கள் வலுவாக இருந்தாலும் அவர்கள் பாதிக்கப்பட்டால் நன்மையை தருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம மறக்காம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு ஜாதகத்துல தசாபுத்தி பலன்ல குளறுபடிகள் வருவதற்கு இந்த அமைப்புகளும் ஒரு முக்கிய காரணம் என்பதை புரிந்து கொண்டால் நமது ஜாதகத்துல எந்த காலகட்டம் நன்மையை தரும், எந்த காலகட்டம் தீமையை தரும்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை விஷயங்களை நாம் மறந்துவிடக் கூடாது. நன்றி, வணக்கம்.